Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
என் படங்களில் Vijay நடிக்காததற்கு என்ன காரணம் தெரியுமா? பிரபல இயக்குனர் திடீர் கருத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு ஜெயராம் Kushboo நடிப்பில் வெளியான முறைமாமன் படத்தின் மூலம் அறிமுகமானவர்தான் சுந்தர்ஜி. குடும்ப கதை, நகைச்சுவை, சென்டிமெண்ட், சண்டை காட்சி என அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவரும் விதமாக படத்தை எடுப்பவர். இயக்குனர் சுந்தர்ஜி நடிகை Kushboo வின் கணவர் ஆவார். இருபத்தஞ்சு படங்களை இயக்கிய சுந்தர்ஜி ரஜினி முதல் சிம்பு வரை பல நடிகர்களை வைத்து நிறைய வெற்றி படங்களை கொடுத்தவர். இவர் ஏன் தளபதி விஜயுடன் கூட்டணி சேரவில்லை என்று பலமுறை கூறியிருந்தாலும் முதல் முறையாக அதற்கான முக்கியமான காரணத்தை சமீபத்தில் கூறினார். சுந்தர்ஜி கூறியதாவது: என்னை பொறுத்தவரை கதைகளை நன்றாக யோசிப்பேன், அதை எழுத்து வடிவமாக கொண்டு வந்து விடுவேன். ஆனால் சீன் பை சீனாக கதை போல எனக்கு சொல்ல தெரியாது. பெரும்பாலும் என் படங்களில் நடிக்க சம்மதிக்கும் நடிகர்களிடம் ஒன்லைன் ஸ்டோரியை மட்டுமே சொல்வேன். மேலும் இந்த பிரச்சனை காரணமாகவே நான் இதுவரை Vijay ஆகிய நடிகர்களை வைத்து படம் இயக்க வாய்ப்பு அமையவில்லை. Vijay க்காக கதை தயார் செய்து வைத்திருந்தாலும் அதை முழுமையாக சீன் பை சீனாக சொல்ல முடியாமல் இருப்பதுதான் நான் Vijay உடன் இணைய முடியவில்லை. இதனால்தான் இந்த கதைகளை வேறு நடிகர்களை வைத்து படங்களை இயக்கினேன் என்று மிகவும் வருத்தத்துடன் கூறினார் சுந்தர்ஜி. சரி, Vijay யிடம் தனக்கு கதை சொல்ல தெரியாத விஷயத்தை மனம் திறந்து பேசிய சுந்தர்ஜியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.